Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு பணியாரங்க, instantpaniyaram. ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். இட்லி மாவு வச்சு பண்ணுவோம், இல்லைன்னா ரவையில் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக உருளைக்கிழங்கு பணியாரம் இதாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த உருளைக்கிழங்கு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் பாருங்கள், ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வேகவெல்லாம் வைக்கலை, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இது கூட சின்ன கப்பில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துட்டு, எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தயிர், கெட்டி தயிர் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு, ரவை, தயிர் இந்த மூணை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவில்லை பணியாரம் சாப்பிட்ணுன்னு இருந்ததுன்னா நினச்ச மயத்தில் டக்குன்னு செஞ்சிடலாங்க இந்த பணியாரம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரைவாசி அளவு கேரட் இருந்ததுன்னா போதும். இந்த மாதிரி சீவி சேர்த்துட்டு இது கூட பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ காயெல்லாம் நம்மளோட ஆப்ஷன் தான், வேணும்னா கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவை அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணுற வரைக்கும் இது ஊறினா போதும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் பணியாரக்கல்லில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். நல்லா காஞ்ச உடனே மாவெடுத்து ஒரு ஒரு குழியிலையாக அப்படியே விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஊற்றினோம்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக வரும். கல்லில் ஒட்டாமல் நல்லா வருங்க அப்படியே. இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம். நல்லா அப்படியே வாணலியில் ஒட்டாமல் சூப்பராக வரும் பாருங்கள். ஒரு சைடு நல்லா காஞ்சிருக்கு. அப்படியே எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம்.
செம்ம டேஸ்ட்டாக கண்டே பிடிக்க முடியாதுங்க உருளைக்கிழங்குல பண்ணினோன்னு, அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பணியாரம். வேணும்னா இதுக்கு தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இன்னொரு பக்கம் நல்லா அஞ்சு நிமிஷம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா போதும், குழந்தைகளுக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். ஒன்று ஒன்றும் அப்படியே சூப்பராக வாணலியில் ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சுலபமாக நினச்ச மயத்தில் பணியாரம் செஞ்சாச்சு. சூப்பரான இந்த உருளைக்கிழங்கு பணியாரம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.